Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அவர் target Tamil 100 out of 100 series start பண்ணோம் பார்த்தீங்களா? ஸ்டார்ட் பண்ணி 6th complete பண்ணிட்டோம். இந்த வீடியோவோட 7th complete ஆக போகுது. ஓகேங்களா? எது எது உரைநடை துணைப்பாடம் மட்டும். நம்ம அந்த இலக்கணம் அதுக்கப்புறம் செய்யுள் பகுதியெல்லாம் செப்பரேட்டாக பார்ப்போம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒப்புரவு நெறி. ஓகே, அறநெறியில் பொருளீட்டி தாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பது ஒப்புரவு நெறி. அறநெறியில் பொருளீட்டி தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கிற பேர் தான் ஒப்புரவு நெறி. ஓகேங்களா? ஒப்புரவு நெறியை திருக்குறள் வந்து ஒப்புரவு நெறின்றதவே திருக்குறள் தான் அறிமுகப்படுத்துச்சு. ஓகே, ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒருவர் எல்லோருக்காகவும் எல்லோரும் ஒருவருக்காகவும் எனும் பொது உடைமை நெறியை திருவள்ளுவரோட வாழும் நெறி. அது எவ்வளோ எவ்வளோ அற்புதமான வரிகள் பாருங்கள். ஒருவர் எல்லோருக்காகவும். இப்போ நான் இருக்கேன்னா நான் வந்துட்டு எல்லாருக்காகவும் வாழ்கிறேன். அப்புறம் அதுக்கப்புறம் எல்லோரும் ஒருவருக்கு இப்போ மற்றவங்க இருக்காங்களா, அவங்க எனக்காக வாழ்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற பொது உடைமை நெறி தான் திருவள்ளுவரோட வாழும் நெறி. எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள். ஓகே, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என சொன்னவர் பாரதிதாசன். இது மாதிரி தான், இதுதான் கேட்பான். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் பாரதிதாசன். செல்வத்து பயன் வந்து ஒப்புரவு வாழ்க்கை. ஒருமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் சொல்கிறது தமிழ் மரபு. நம்ம தமிழ் மரபு தான் ஒருமையை பிணின்னு சொல்கிறோம். ஒருமையை பிணின்னுட்டோம். செல்வத்தை அந்த பிணிக்கு மருந்து எது? செல்வம். வறுமைன்றது ஒரு நோய், அதுக்கு மருந்து, வறுமைக்கு மருந்து வந்துட்டு செல்வம். பிணிக்கு மருந்து மருந்து, பிணிக்கு மருந்து என்று சொல்வது தமிழ் மரபு. செல்வத்து பயனே இதை துய்ப்பமான தப்புன்னு நிலனே புறநானூறு. இது நிறைய கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. TNPSC repeated question. Okay, செல்வத்து பயனே இதை துய்ப்பமான தப்புனா பல புறநானூறு. ஓகே, நெக்ஸ்ட் இது இந்த பாடத்தை இந்த மாதிரி ஒப்புரவு நெறி என்று எழுதினவர் யார்? நூல்வெளி குன்றக்குடி அடிகளார். யார்? நூல்வெளி குன்றக்குடி அடிகளார். மக்கள் பணியை இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? இப்படியே கேட்பான். மக்கள் பணி இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? இங்கே ஒரு யாருன்னு போட்டு இங்கே ஒரு துணைக்கால் போட்டால் ஒரு கொஸ்டின். யார்? குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி திருமடத்தோட தலைவராக விளங்கியவர். திருக்குறள் நெறிய பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். திருக்குறள் நெறிய பரப்புறதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர் யார்? குன்றக்குடி அடிகளார். இவர் எழுதின சில நூல்கள் பற்றி பார்ப்போம். நாயன்மார் அடிச்சுவட்டில், நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள், இதெல்லாம் எழுதினவர் குன்றக்குடி அடிகளார். இதழ்கள் வந்து எழுதினவர் நியூஸ் பேப்பர்ஸ். அருளோசை, அறிக அறிவியல். அருளோசை, அருளோசையும் அறிக அறிவியல். ஓகேங்களா? அருளோசையும் அறிக அறிவியல் என்றவர் இரண்டு இதழ்கள் வந்து நடத்தியிருப்பார். ஓகே ஓகே, நெக்ஸ்ட் உண்மை ஒளி. இது ஒரு சும்மா துணைப்படம் மாதிரி. உண்மை ஒளி நூல் ஒளி. ஜென்னு ஜப்பானிய மொழி சொல்லிக்குது. இங்கே வந்து ஜென்னு, நல்ல விஷயம் ஜென்னு.
ஜென் ஜப்பான மொழி சொல்லுக்கு தியானம் செய். ஜென் ஜப்பான மொழி சொல்லுக்கு என்ன மீனிங்? தியானம் செய். புத்த மதத்தை சார்ந்த துறவியர் ஒரு பிரிவினர் ஜென் சிந்தனையாளர்கள். புத்த மதத்தை சார்ந்த துறவியர் ஒரு பிரிவினர் யார்? ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் வந்து பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வந்தாங்க. இந்த உண்மையிலனா இது மட்டும் பார்த்தா போதும், எல்லாம் கதை மாதிரி இருக்கும். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இதுதான். ஜென் எனும் ஜப்பான் மொழி சொல்லிக்கு தியானம் செய். புத்த மதத்தை சார்ந்த துறையில் ஒரு பிரிவினர் ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் எங்கே இருக்காங்க? சீனா, ஜப்பான் இருந்தாங்க. அவ்வளோதான், போதும். ஓகே, கண்ணியமிகு தலைவர் பற்றி நான் ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன் பாருங்கள். கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். அவர் ஏழு பேர் வந்து முகமது இஸ்மாயில். மக்கள் வந்து காயிதே மில்லத் என்று அழைச்சாங்க. காயிதே மில்லத்னா சமுதாய வழிகாட்டி கேட்பான். சாமித்தே மில்லத்துன்னு கொடுத்துட்டு பொருள்னு கொடுத்துட்டு கீழே ஒரு நாள் கொடுத்துட்டு கேட்பான். சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத்னா சமுதாய வழிகாட்டி. 1946லேருந்து 1952 சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினர். 1946லேருந்து 1946லேருந்து 1952 வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராகவும் இருந்தார். விடுதலை பெற்ற பின் மக்களவை மாநிலங்களவையோட உறுப்பினராக இருந்திருப்பார். பாருங்கள் எப்படி எவ்வளோ இருந்திருக்காரு. சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக 46லேருந்து 52 வரைக்கும் இருந்தார். சரிங்களா? அப்புறம் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக இருந்தார். விடுதலை பெற்ற பின் மக்களவை மாநிலங்களோட உறுப்பினராக இருந்தார். ஓகே, இந்த மாதிரி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி கூற்று ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் சொல்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் வானில் கவியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில். ஓகே, அப்படின்னு சொன்னது யார்? அறிஞர் அண்ணா. இப்போ வானில் கவியிருந்த காரிருள், இருளை போக்க வந்தவர் அண்ணா. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா இருள் வந்துட்டு போக்குனவர் வந்துட்டு முகமது இஸ்மாயில் அப்படின்னு சொன்னவர் அண்ணா. ஓகே ஓகே, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அவர் நல்ல உத்தமமான மனிதர்னு சொன்னவர் தந்தை பெரியார். இப்படிப்பட்ட தலைவர் அன்னு வந்துட்டாவே பெரிய நம்மளுக்கு என்ன தெரியும்? இப்போ பெரியார் வந்து நல்லா சுயராஜ்ய கட்சியால் சுயமரியாதை இயக்கம்லாம் ஆரம்பித்து நல்லா பயங்கரமாக கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் ஒரு காங்கிரஸ் கட்சி இது தலைவரெல்லாம் இருந்திருக்காருன்ற மாதிரி தந்தை பெரியார் சொல்லியிருப்பார், தலைவர் பற்றி தான் சொல்லியிருப்பார். அது மாதிரி ஞாபகம் வச்சு இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பதுன்னு சொன்னாவே தந்தை பெரியார் வந்துடணும். இந்த இருளை கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர்ன்ற மாதிரி வந்தது அறிஞர் அண்ணா வந்துடுறார். இது ரெண்டுமே யாருன்னா முகமது இஸ்மாயில் தான். ஓகே, கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொன்னவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத்ன்றது சமுதாய வழிகாட்டி. அவர் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். ஓகே, இப்போது திருச்சியில் திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் பரூக் கல்லூரி. இங்கே ரெண்டு கல்லூரி தொடங்க காரணமாக இருந்தவர் யார்? காயிதே மில்லத். யார்? காயிதே மில்லத்.
ஓகே ஓகே, பாருங்கள், ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டார் யார்? காயிதே மில்லத். தமிழ் மொழி ஆட்சி மொழியாக வேண்டும்னுட்டு நாடாளுமன்றத்தில் கூறினார். இந்த ஒரு வாட்டி கேட்டிருக்காங்க, கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்கள். என்னென்னு தெரியுமா சொல்லுவாங்க? நாடாளுமன்றம், சட்டமன்றம், அதுக்கப்புறம் மாநிலங்களவை, இந்த மாதிரி சொல்லியிருப்பார். இந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. அதில் எதுன்னு கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நாடாளுமன்றத்தில் மணக்கூடை வாங்க திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் சொன்னவர் பெரியார் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பெரியார் இல்லை, Quaid Millat Muhammad Ismail. Okay okay. Next ஒரு இது பயணம். பயணம்ன்றது ஒரு சைக்கிளில் ஒரு பையன் வந்து போயிட்டே இருப்பான். அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கும்போது இன்னொரு பையன் வந்துட்டு சைக்கிள் மிதிக்கணும்னு ஆசைப்படுவான். அவனுக்காக அந்த சைக்கிளை விட்டுட்டு இந்த பையன் வந்து பஸ்ஸில் வந்து போயிடுவான். அந்த சைக்கிளை வச்சுட்டு அந்த பையன் வந்து விளையாடுற இந்த மாதிரி ஒரு ஜேர்னியை பற்றி சொல்கிறாங்க கதை. அதில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட் மட்டும் அந்த நூல்வெளிகள் நூல்கள் மட்டும் படித்தா போதும். ஓகே, வாங்க போகலாம். பயணம். பாவண்ணன் தான் அந்த பயணம்ன்ற கதை எழுதின பாவண்ணன். சிறுகதை, கவிதை, கட்டுரை எழுதி வர்றார் யார்? பாவண்ணன். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். கேட்கலாம், கன்னடா மொழியிலிருந்து தமிழ் பல நூல்களை தமிழ் மொழி மொழிபெயர்த்தவர் யார்? பாவண்ணன். சரிங்களா? சரி, என்னென்ன நூல்கள் பாருங்கள். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். இந்த பிரயாண நூலை தான் பயணம் சிறுகதை வந்து எடுத்திருக்காங்க. இன்னொரு வாட்டி வாசிக்கிற பாருங்கள். வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசக்கார பூனை, பிரயாணம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம Gurukrupa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.